கடைமுழுக்கு என்பது ஐப்பசி மாதத்தின் கடைசி நாளில் காவிரியில் நீராடும் புனித நீராடலாகும். முடவன் முழுக்கு என்பது ஐப்பசி மாதத்தின் கடைசி நாளுக்கு அடுத்த நாளான கார்த்திகை மாதத்தின் முதல் நாளில் காவிரியில் நீராடும் புனித நீராடலை குறிக்கும். அதாவது கடைமுழுக்கினை நழுவ விட்டவர்கள் முடவன் முழுக்கன்று நீராடி புண்ணியம் பெறலாம். பகீரதன் தவம் செய்து வான்நதியாம் கங்கையை பூமிக்கழைக்கின்றான். எண்ணற்ற பாவங்களை செய்துவிட்டு மக்கள் அதனை என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பார்கள், அதனால் நான் பூமிக்கு வரமாட்டேன் என்று மிகவும் தயக்கத்துடன் மறுக்கிறாள் கங்காதேவி. உடனே பகீரதன், பாவம் செய்பவர்களை மட்டும் ஏன் நினைக்கின்றாய்? நீ பூமிக்கு வந்தால் எத்தனையோ மகான்கள் உன்னில் நீராடுவார்களே, உனக்கு எவ்வளவு புண்ணியம் சேரும், கொஞ்சம் நினைத்து பார்த்து பூமிக்கு வா தாயே என்று இறைஞ்சுகிறான். உடனே பூமிக்கு வர சந்தோஷத்துடன் சம்மதிக்கின்றாள் கங்காதேவி. அதன்படியே வந்து வடக்கில் குடிக்கொள்கின்றாள். வடக்கில் வசிக்கும் கங்காதேவி தென்னக மக்களும் பயன்பெறும் வகையில் துலா மாதம் முழுவதும் காவிரியில் வாசம் செய்கிறாள் என்கின்றது துலா புராண கதை. எனவேதான் ஐப்பசி மாதம் முழுவதும் காவிரியில் நீராடுவதை வெகு சிறப்பாக கருதி முன்னோர்கள் அவ்வாறே நீராடி வந்தனர். இதுவே துலா ஸ்நானம் என்று சிறப்பித்து சொல்லப்படுகின்றது. ஐப்பசி மாதத்தில் காவிரியில் கங்காதேவியும் வாசம் செய்வதால் காவிரியில் நீராடுவது மிகவும் புண்ணியமான காரியமாக கருதப்படுகின்றது. மக்கள் மட்டுமல்ல, மயிலாடுதுறையில் உள்ள அனைத்து ஆலயங்களில் குடிக்கொண்டிருக்கும் அனைத்து மூர்த்திகளும் காவிரியில் எழுந்தருளி தீர்த்தவாரி கண்டருளுவர். இதனையொட்டி தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மயிலாடுதுறைக்கு வந்து ஐப்பசி மாதம் துலா ஸ்நானம் செய்கின்றனர்.